நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் தண்ணீர் பற்றாக்குறையான வறட்சியான சூழ்நிலையில் கால்நடைகளுக்கு தேவையான பசுந்தீவனங்களை எப்படி குறைவான செலவில் உற்பத்தி பண்ணலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by SBO private limited, Tiruvannamalai.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, கால்நடை வளர்ப்பில் பெரிய சவால் அப்படின்னா அதோட தீவன மேலாண்மையை சொல்லலாம். அதாவது மழைக்காலம் அல்லது தண்ணி உள்ள காலங்களில் பார்த்தீங்கன்னா தீவனங்களுக்கு பசுந்தீவனங்களை உற்பத்தி பண்ணுறதுல பெரிய சிரமம் இருக்காது. ஸோ அதே காய்ச்சல் காலம் வறட்சியான சூழ்நிலையிலன்னு பார்க்கும்போது பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணுறதுல பெரிய சிரமமாக இருக்குது. இப்படி தண்ணீர் பற்றாக்குறையான சிரமமான நேரத்தில் எப்படி இந்த நேரத்தில் தீவனங்களை உற்பத்தி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிது. ஸோ அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் ஸ்ப்ரிங்க்லர் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஸ்ப்ரிங்க்லர் செட்டப்பை தான் இந்த வயலுக்கு நான் போட போகிறேன். இந்த ஸ்ப்ரிங்க்லர் செட்டப் இல்லாமல் ரெயின் கன்னில் கூட பண்ணலாம். ஸோ ஆரம்பத்தில் பட்ஜெட்டை குறைக்கிறதுக்காக வேண்டி நம்ம இப்போ ஸ்ப்ரிங்க்லர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி தீவன வயலாக இருந்த வயலை வந்துட்டு இப்போ வந்துட்டு ரொம்ப 2 வருஷமாக இப்போ புழங்காமல் இருந்த வயல். சைலேஜுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த வயலிருந்து தான் நம்ம சைலேஜுக்கு சாம்பிள் போட்டிருந்தோம். அது கூட சைலேஜுக்கான வீடியோ உங்களுக்கு பின் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கக்கூடிய வயல் உள்ளார இருக்கிறதுனால உழ ஓட்ட டிராக்டர் வர முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு பிக்காஸ்ன்னு சொல்லக்கூடிய மஞ்சள் வெட்டுற குந்தாளத்தில் கோடு கிழித்து அதில் தீவனப்பில்லை இதே போல் படுக்க வச்சுருக்கேன். இந்த படுக்க வைக்கிற தீவனப்பில் வந்துட்டு ரொம்ப ஆழமாக இருக்கக்கூடாது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு தான் மண்ணில் மூடின மாதிரி இருக்கணும். அதுக்கு மேலே மூடி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தீவனப்பில்லு துளுத்து வராது, அதையும் பார்த்துக்கோங்க. தீவன செடியை விதைக்கி கரண கரணையை நறுக்கி அதை ஊனி வைக்கிறதுக்கும் அதே போல் கரணை தீவனப்புல் கரணையை இதே போல் படுக்க வச்சு நடவு செய்யறதுனால இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றி ஒரு விரிவான வீடியோவை பின்னாடி பார்த்துடலாம். இப்படி நடவு செஞ்ச தீவன கரணைகளை பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ப்ரிங்க்லர் வழியாக தான் தண்ணி பாய்ச்ச போகிறோம். ஸோ இந்த ஸ்ப்ரிங்க்லர்லேயும் நிறையா நன்மைகள் தீமைகள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாமே ஃப்யூச்சரில் நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன். நண்பா, இப்போ பார்வைக்கு இருக்கக்கூடிய ஸ்ப்ரிங்க்லரோட கம்பு எல்லாமே உயரமாக இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இது எதுக்காக அப்படின்னா தீவன செடி உயரமாக வளரும்போது அதை தட்டக்கூடாது அப்படின்ற நோக்கத்துக்காக உருவாக்கியிருக்கேன். ஸோ இதுலேயும் நிறைய அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் எல்லாமே இருக்குது. ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் ஸ்ப்ரிங்க்லருக்கு எப்படி முறையான கனெக்ஷன் கொடுக்கறது, அதுக்கு எப்படி அவுட்புட் எடுக்கிறது, எப்படி நம்ம முறையான கனெக்ஷனை கொடுத்து தீவன காட்டுக்கு தண்ணி பாய்ச்சறது, இதில் இருக்கக்கூடிய நன்மை தீமை இதெல்லாம் என்ன, ஸ்ப்ரிங்க்லர் பயன்படுத்தலாமா வேணாமா அப்படின்ற பலவிதமான கேள்விகளை முன் வச்சு ஃப்யூச்சரில் அதுக்குன்னு ஒரு வீடியோவை க்ரியேட் பண்ணுறேன்.
நண்பா, இப்போ இங்கே தீவன செடியில் புல் வந்துட்டு நினைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. இப்போ நம்ம கிணத்துல 1 மணி நேரம் தான் மோட்டர் ஓடும். ஸோ இருக்கக்கூடிய தண்ணியை இப்போ 2 பார்ட்டாக நான் தடுத்து தீவன செடிக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுட்டு இருக்கேன். ஸோ இப்படி விடக்கூடிய தண்ணீர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1 இன்ச் ஆழம் 1.5 இன்ச் ஆழம் தான் ஊறும். ஸோ இது நமக்கு தீவன காரணம் துளுத்து வரத்துக்கு போதுமானதாக இருக்கும். இது ஆழம் அதிகமாக போட்டிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் ஈரம் பத்தாது. இப்போ தீவன கரணைகள் 1 இன்ச் ஆழத்தில் இருக்கிறதுனால நமக்கு அதனோட ஈரம் துளுத்து வர்றதுக்கு போதுமானதாக இருக்கும். அதே நேரத்தில் அதனோட தீவன உற்பத்தி வளர்ச்சிக்கும் சரியாக இருக்கும். இது இப்போ ஒரு டெஸ்டிங் பயன்பாட்டுக்காக பயன்படுத்தியிருக்கேன். ஸோ இதுலேயும் ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. அதெல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதையும் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நட்டு வச்ச தீவன செடி பார்த்தீங்கன்னா துளுத்து வந்திருக்கு. இது வந்துட்டு ஒரு வாரத்துக்கு பிறகு எடுத்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா தீவன செடி 1-2 துளுத்து வந்திருக்கு. அதே நேரத்தில் ஒரு சில செடிகள் ஒரு 1/2 அடி தாண்டியும் வளர்ந்துருக்கு. நண்பா, அந்த தீவனக்காட்டில் இருக்கக்கூடிய களைகளை கட்டுப்படுத்துகிற விதத்தில் இயற்கை முறையில் மற்றும் செயற்கை முறையில் 2 விதமான மருந்துகளை இதில் பயன்படுத்தியிருக்கேன். நண்பா, யூடியூப்பை பார்த்து ரெஃபரன்ஸ் எடுத்து தான் களைக்கொல்லி தயாரித்து அடித்தேன். ஸோ அப்பவும் பார்த்தீங்கன்னா களைக்கொல்லியில் நிறையா களைகள் சாகாமல் இருந்தது. ஸோ அதுக்கும் தீர்வு காண்ற விதத்தில் ஃப்யூச்சரில் ஒரு தரமான ஒரு களைக்கொல்லி வந்துட்டு குறைவான செலவில் இயற்கை விவசாயிக்கு பயன்படுத்துகிற மாதிரி நல்லா ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி ஒரு ரிசல்ட் கிடைக்கிற வகையில் நம்மளே செஞ்சு பார்க்கலாம். ஸோ அதையும் அதுக்கான வீடியோவும் பார்த்தீங்கன்னா இங்கேயே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பலவிதமான பயனுள்ள அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.